வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர் மூத்த பத்திரிகையாளர் ஐயா முனைவர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
மாண்புமிகு இந்திய பிரதமர் மோடிஜி அவர்கள் விவசாயிகளை பார்க்க வந்து எனக்கு தமிழ் தெரியலையே அப்படின்னு நெகிழ்ந்து போய் மனத்தாங்களோட பேசி எக்கச்சக்கமாக பேசி அப்படியே பாராட்டி இந்திய விவசாயிகள் முருகனுக்கு அரோகரா வரைக்கும் போட்டிருக்காப்புல. எப்படி பார்க்குறீங்க பிரதமருடைய?
எல்லாமே டுபாக்கூர் தான், எல்லாம் பொய்யா கோபால்ன்ற மாதிரி வந்ததில் எழுபத்தஞ்சி பர்சன்ட் விவசாயி கிடையாது. எல்லாம் சாய கழிவு ஊற்றி இப்போ நிலத்தை நாசமாக்குற அப்புறம் அந்த கம்பெனியில் வேலை பார்க்குறோம் டெய்லரு, அதுக்கப்புறம் கட்டிங் மேனு, இவங்க தான் வந்திருக்காங்க, கூப்பிட்டு வந்திருக்காங்க. பூரா விவசாயி கிடையாது. வெள்ளை வேஷ்டியை மட்டும் வீட்டில் இருக்க பழைய வேட்டியை கட்டிட்டு வந்திருக்கேன், பச்சை துண்டு கொடுத்துருவாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வந்திருக்காங்க. பிஆர் பாண்டியன் ஆகப்பெரும் டுபாக்கூர். பிஆர் பாண்டியன் மாதிரி ஒரு டுபாக்கூர் அந்த உலகத்தில் பார்க்க முடியும். யார் விவசாயிகளுக்கு எதிரியோ, யார் விவசாயிகளை அழிக்க வேண்டும் என்று அனுதினமும் சிந்தித்து பாடுபட்ட விவசாயிகளை நாசமாக்க வேண்டும், விவசாயிகளை கொண்டு போய் அதானிட்ட அம்பானிட்ட அடக வைக்கணும்னு சொல்லி பெரிய கொண்டு வந்து நாசப்படுத்திய ஒரு மனிதனை சந்திப்பதற்கு இந்த போலி விவசாயிகள் பூரா போயிருக்காங்க.
மூணு சட்டங்களை கொண்டு வந்து
போலி விவசாயிகள் அதாவது என்னென்னா, பதவி வெறி பிடித்து பதவிக்காக எவனையும் காட்டி கொடுக்கக்கூடிய பிஆர் பாண்டியன், பிஆர் பாண்டியன் கூட இருக்கிற ஆட்களோடு சேர்ந்து சாயக்கழிவு சாயப்பட்டறை வச்சுருக்கவங்க இவெல்லாம் சேர்ந்து போயிருக்காங்க. இதுதான் விவசாயம். இவங்க பூராமே முதல்ல வந்து கோவை மாவட்டத்தில் பொள்ளாச்சியை தவிர, பொள்ளாச்சி அவுட்டரை தவிர, பொள்ளாச்சி விவசாயி தே தென்னை விவசாயம்லாம் யாரும் வரலங்க. விவசாயமே கிடையாது கோவை மாவட்டத்தில், அழிச்சிட்டாங்க. இந்த பக்கம் எடுத்தீங்கன்னா பல்லடம், அந்த பக்கம் எடுத்தீங்கன்னா அவினாசி, அது கொஞ்சம் தாண்டினாலே திருப்பூர் மாவட்டம் வந்துடுது. பிரிச்சுட்டாங்க. பழைய கோவை மாவட்டம் இல்லை இப்போது. பழைய கோவை மாவட்டம்னா கூட சொல்லலாம், திருப்பூர் அங்கங்கே இதெல்லாம். அவினாசி பக்கம் ஃபோர்வே போ போட்டு இதாகி போச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சாய கழிவுப்பட்டல, இன்னொரு பக்கம் வந்து தறி, இன்னொரு பார்த்தா பனியன் கம்பெனிக்கு சாயம் முக்கிறவங்க. இதெல்லாம் வந்து மேல நிலத்தை மலடாக்கி நிலத்தை நாசப்படுத்தி கோவை விவசாயத்தை அழித்தவர்கள் தான். அது ரைட்டாக அடுத்த கட்டத்துக்கு பிஸ்னஸுக்கு போயிட்டாங்க. ஆனால் விவசாயம்னு சொல்லக்கூடாது இல்லை. அது மாதிரி விவசாயிகளை அழிக்க அனுதினம் சிந்திச்சு கொண்டு வந்த ஜியை கொண்டு வந்து விவசாய மாநாடு நடத்தினா அது நக்கல் தானே பிஆர் பாண்டியனுக்கு. ஸோ வந்து ஏற்கனவே டெல்லியில் புகுந்து அடித்து விவசாயிகளெல்லாம் வந்து பட்ட பாடு பத்தலை. இந்த புதிய சட்டத்தை கொண்டு வந்து எல்லாரும் அம்பானிக்கு தான் விற்கணும்னு சொல்லி கொடூர சட்டங்களை கொண்டு வந்து விவசாயிகளை அழித்ததே மோடி தான். இப்போ மோடியை கொண்டு வந்து இப்போ கோயம்புத்தூரில் ஃபங்க்ஷன் நடத்தினா என்ன, இது வந்து பிஆர் பாண்டியனுக்கு வந்து சீட்டு தரேன் பாய், ஜெயிக்கிற இடத்துல சீட்டை வாங்கி தொலைஞ்சு என்னத்தை ஆனாலும் பரவாயில்ல, அந்த கட்சி நோட்டா கீழே கிடக்கு. திருட்டு இப்போ திருடு திருட்டு முளமாரித்தனம் பண்ணி ஜெயிச்சுட்டு வரேன்னு அதில் போய் ஜெயிச்சு வேறு எம்எல்ஏ வாங்கி வாழணுமா? பிஆர் பாண்டியன் கொஞ்ச நாள் வந்து மான வெக்க ரோசம் இருக்கான்றதை யோசிச்சு பார்க்கணும்.
இல்லை, இப்போ பிரதமர் வந்த உடனே அவருக்கு சின்ன வயசுலேருந்து தமிழ் கற்றுக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம் இருந்திருக்கு. அது இப்போ தான் எனக்கு உரைக்குது. ஏன்னா பிஆர் பாண்டியன் பேச பேச அதை பேசுனது புரியல, ஆனால் அந்த உணர்வு என்னை வந்து தாக்குது.
அதான் உணர்வு என்ன தாக்குதுன்னா இதுதான், எப்படியாவது சீட்டு என்னை வாழ வை தலைவான்றது அந்த உணர்வு புரிஞ்சிடும்.
இல்லை, அடுத்து இப்போ உடனே கவர்னருக்கு ஒரு உத்தரவு போடுறாருல்ல, அவர் என்ன பேசுறாருங்கிறத நீங்கள் வந்து ஆங்கிலம் அல்லது ஹிந்தியில்.
அவர் அவர்னா தமிழ் புலியா அவர்? அவரே தற்குறி தமிழில், புரியுதா உங்களுக்கு? அவர் இவர் தான் வாங்கி டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு அது மாலன்ட்ட கொடுக்குறதுக்கு நேராக மாலனுக்கே உத்தரவு போட்டுற வேண்டியது. மாலன் கொஞ்சம் டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுங்க அதை அப்படின்னா முடிஞ்சு போச்சு. அதனால் ஆளு கவர்னர் சார், கவர்னர் என்ன மாதிரி தமிழில் கிழிச்சு இப்போ பிரித்து மேய்ஞ்சிடுவார் அவர்
இல்லை, இவ்வளோ நாள் இருக்கார், எழுத படிக்கலாம் கற்றுக்கிட்டாரு, கையெழுத்தெல்லாம் போடுறாருன்னா சொன்னாங்கல்ல.
அப்படின்னு அவர் நம்புறாரா? அப்படி சொல்லி நம்ப வச்சிருக்காப்புல. இது எழுத சொன்னோம்னா பீகாரில் தான் எழுத தெரியாது, கோழிக்கு இந்த மாதிரி. அவருக்கு என்ன தெரியும்? அவரை போய் டிரான்ஸ்லேட் பண்ண சொன்னால் ஏற்கனவே அவர் நிலைமையே மோசமாக இருக்குது, எப்போ தூக்குவாங்கன்னு தெரியாமல். கற்காவினத்தை பிடிச்சதுனாலையும் அவன் தீர்ப்பு கொடுத்ததுனாலையும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்காப்புல. இல்லைன்னா கோட்டர் பாட்டிலே கொலவெறியில் நம்மளை கொண்டிருப்பாங்கன்ற மாதிரியான பயத்தில் தான் இருந்தாப்புல. என்ஐஏ விசாரணையெல்லாம் போச்சு.
அதில் தண்டனையெல்லாம் வாங்கி கொடுத்துட்டாங்க ஒரு வழியாக கன்விக்ஷன் அவருக்கு.
ஆமாம், அவன் பாவம் ரோட்டில் குடிச்சுக்கிட்டு எச்ச கிளாஸில் குடிச்சிட்டு தெரிஞ்சவனை பிடிச்சி பெரிய தீவிரவாதி மாதிரி ஆக்கி அவனை பத்து வருஷம் உள்ள போட்டு விசாரணை நடத்தி அவனுக்கு பத்து வருஷம் வாங்கி கொடுத்தேன்.
அஜித் தோவலை கூப்பிட்டுட்டு வந்து தேசிய பாதுகாப்பாளர்
அவன் லோக்கல் குடியாரன், ஏதோ கடையில் இப்போ ஓசி கிளாஸும் தண்ணியும் கொடுக்கலன்றிருக்கா, பாட்டில் போட்டிருக்கான். இதை பெருசாக்கி விட்டு இந்த மாதிரியான ஜென்மங்கள்லாம் வச்சுக்கிட்டு பேசி என்ன பண்ணுறது?
ரஷ்யா வரைக்கும் போகிற அஜித் தோவல் எங்கே கூட்டியாந்து அதை பார்க்க விட்டு.
கூப்பிட்டு வந்து விசாரணை படுத்தி அவன் ஈத்தரப்பைய அவனை கூப்பிட்டுருந்தாலே வந்து கையில் காலில் விழுந்திருப்பான். இந்த கருக்காவனை வந்துட்டான், அவனை பிடிச்சி போடுங்கடா, அவனை அடிச்சு சிறுவர் சீர்திருத்தாலே எதுலையோ அவனை தள்ளி விடுங்கடான்னா போயிருப்பான். அவன் குடியார பயலை கூப்பிட்டு வந்து அவனை போய் பத்து வருஷம் போட்டு அவன் வாழ்க்கையை நாசப்படுத்தி இப்படிப்பட்ட கவர்னர் இவரை எங்கே போய் டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுப்பார்?
இல்லை, இப்போ ஜி வந்த உடனே வரும்போது அந்த வந்ததை தொடங்கி வைக்கிறாராம். அது வந்து இந்த அவங்க இதுபடி பாரத பண்பாடு இல்லைன்னு கட் பண்ணுறதுக்கு பதிலாக முடிச்சு போட்டு ரிப்பன் அவுக்க விட்டுருக்காங்க ஜி.
முடிச்ச விட்டாங்களா? யாரை, ஜிஏவா?
ஜியை
என்ன இப்படி பண்ணுறாங்க இவங்க, என்ன பண்ணுறாங்கன்னு ஒன்றும் புரியுது. பாரத பண்பாட்டில் முடிச்ச வைக்கிறது இருக்கா? அப்போ
வெட்ட
பாரத பண்பாட்டில் என்னன்னா குத்து விளக்கு ஏற்றி வைக்கலாம், அதையும் வந்து இதை எதனா மெழுகு வத்தியை வச்சு ஏற்றி விட்டு உங்களுக்கு என்ன பாரத பண்பாடு வேண்டி கிடக்கு?
ஏற்றுவாங்க வழக்கமாக இந்த கேண்டில் மெழுகுவத்தி
முடிச்சவுக்கு விட்டாங்களா? இப்போ என்ன இப்போ என்ன தமிழ் பண்பாட்டில் முடிச்சவுக்குறன்றதுக்கு அர்த்தம் வேறெல்லாம் மாறி போயிடும், தப்பாலாம் போயிடும்.
அதை கழட்டிட்டு அவர் உள்ளே வந்து எல்லாத்தையும் உரையாடுறாரு.
இப்படியா கொண்டாந்து ஜீயை கோர்த்து விடுறது?
இதை பண்ணிட்டு
வெட்டுங்க, இல்லை வெட்டாமல் போங்க, நீங்களாக உள்ளே நுழைஞ்சு வாங்கன்ட்டு போயிட வேண்டியதானே. இல்லை வலது காலை எடுத்து வச்சு வாங்க, அதுதான் திறப்பு விழான்ற போடலாம்.
அதை பார்த்து
அதுக்கு முடிச்சவுக்கு விட்டுருக்காங்க.
அவர் அதை
எப்படி தமிழிசையெல்லாம் இருந்து இதுக்கு ஒத்துக்கிட்டாப்புலன்னு தெரியல.
இல்லை அவங்களாம் ஏர்போர்ட்ல இருந்து அப்படியே கிளம்பி சென்னை வந்துட்டாங்க. அதோட சார்
ஆனால் தமிழிசையை உள்ளே விட்டுருக்க மாட்டாங்க, அது ஒரு பிரச்சனை இருக்குது.
நயினார் மட்டும்தான் ஸ்டே, நயினார் எல்முருகன் மட்டும்தான் இருந்தாங்க.
இல்லை வானதி அவர்களே உள்ளே விட்டுருப்பாங்களே, அவங்களால சொல்லியிருக்கணுமே.
குத்து விளக்கு ஏற்றுங்க ஜி.
ஏன்னா அவங்க உள்ளூர் எம்எல்ஏங்கிறதுல அதுக்கு முன்னாடி ஜி ஃபஸ்ட்டு வந்துட்டார் ஜி. அவங்களாம் பின்னாடி ஜி இதெல்லாம் போன பிறகு தான் ஏர்போர்ட்ல இருந்து கிளம்ப லேட் ஆயிடுச்சு. அந்த கேப்பில் இது விழுது பண்ணிட்டாங்க.
அங்கே விட்டுருக்க மாட்டாங்க.
ஜி அதை திறந்துட்டு உள்ளவே அங்கே ஒவ்வொரு தட்டி இது என்ன ஸ்டால் போட்டிருக்கீங்க, இது என்ன காய், அதெல்லாம் அவர் கேட்டிருக்காருல்ல.
அவர் எல்லா இடத்துலையும் அப்படி தானே கேட்பார். எல்லா இடத்துலையும் அவர் விளக்குவார். வெளிநாட்டிலேருந்து அதிபர்கள் வந்தால் இவரே இதாக மாறிடுவார். அந்த இதுலெல்லாம் இருப்பாங்க. நம்ம அது என்ன அந்த ஈசிஆர் ரோட்டில் இருக்கே அந்த என்ன அது அந்த கற்கோவில் மாமல்லபுரத்துலலாம் வந்து பார்த்தா கைடு அவங்களே இருப்பாங்க.
மாமல்லபுரம் மாமல்லபுரம் கைடு ம்
வெளிநாட்டுக்காரங்க வந்தோடனே இவர் கைடாக மாறிடுவார் ஜி. இப்போ இதை கேட்டு தெரிஞ்சுக்கிறார். வாழை வாழைன்னா என்ன, வாழை மட்டைன்னா என்ன, பாக்கு மட்டைன்னா என்னன்றதை பார்த்துருப்பார்.
பார்க்க மாட்டேன்னா என்ன, இதை வச்சு என்ன பண்ணலாம்?
இப்போ பார்த்து இதெல்லாம் விவசாயி, இவங்கெல்லாம் இயற்கை விவசாயிகள்னு நினச்சிருப்பார். காலங்காலமாக விளைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இவர் வந்து பார்த்து தான் அதை இது பண்ண போகிறாரு.
அவர் ஜி உள்ள அந்த இதுக்குள்ளே போய் அந்த எக்ஸிபிஷனை திறந்து வச்ச உடனே பூரா பேரும் துண்டை எடுத்து சுயட்டுறாங்களாம் விவசாயிகள். அதை பார்த்தோம்.
அவங்க பூரா விவசாயம் இல்லை, பனியன் தொழிலாளர்கள்ங்க. பனியன் தைக்கிறவர் தனியன் கட்டிங் மாஸ்டரை கூப்பிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, சுத்தத்தை ஐயோ பெருங்கொடுமையாக இருக்குது. விவசாயிகளோட எதிரியை கொண்டு வந்து விவசாயிகளை அழிக்க வேண்டும் என்று நினைத்த மோடிஜியை கொண்டு வந்து முடிச்ச வைக்க விட்டுருக்காங்களே. என்ன
இல்லை சார், இந்த கிராமிய கலைகள் அந்த கர்ச்சீஃப் மாதிரி ஒன்றை வச்சுக்கிட்டு அதில் இது பண்ணுவாங்க.
அது இந்த இதில் கோவை இது என்னது இந்த கொங்கு டான்ஸ் வள்ளி கும்மி, வள்ளி கும்மிக்காரன் யாராவது கூப்பிட்டு வந்திருக்காங்க விவசாயின்னு சொல்லி.
வள்ளி கும்மியா அவங்கள யாரையும் உள்ள கூட்டு
வள்ளி கும்மி இப்போல்லாம் விவசாயிகள் நிறையா இருப்பாங்க.
அவங்க பர்ஃபார்மன்ஸ் இதை போட்ட
அதை வந்து ஒருத்தர் சுற்றினோடனே எல்லா விவசாயியும் சுற்றி இருப்பாங்க.
அதை அவர் பார்த்துட்டு இதை பார்த்த உடனே பீகார் காற்று இங்கே அடிக்குதோன்னு நான் நினைக்கிறேன்.
ஐயோ பூரா பிச்சை எடுக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். பீகார் காத்திங்க அடித்தா கோதுமைக்குள்ள அலையணும்.
கோதுமை உருண்டை
திங்கிறங்கிற இல்லாமல் இவங்களெல்லாம் என்றைக்கோ டாக்டர் பீகார் டாக்டர் வருவாங்க, எல்லாம் இது பண்ணுவாங்கன்னு.
ரோட்டோரத்துலேயே உட்காந்துக்கிட்டு பிபி சுகர்.
ஐயோ பீகார் மாதிரி ஆக்க போகிறாங்க போல் கோயம்புத்தூரில். என்ன ஆக போகுதுன்னு தெரில. இவங்களுக்கு தெரியாது பீகார்னால் ஏதோ அமெரிக்கான்னு நினச்சிருக்காங்க விவசாயிகள். கொண்டு வந்து கோதுமை ரொட்டியை திங்க விட்டு தெருவில் விட்டால் தான் இவங்களுக்கு தெரியும். சோத்துக்கு வழி இல்லாமல், கரண்ட்டுக்கு வழி இல்லாமல், நெட்வொர்க் எடுக்காது, தண்ணி கிடையாது, என்ன பண்ணுறதுன்னு தெரில.
இல்லை, மருதமலை முருகனை நினைக்கும் போது அவருக்கு அப்படியே மனம் உருகுதான். முருகன் கூட தேனும் தினைமாவும் அப்படின்ட்டு விவசாய பொருட்களை தான் அவருக்கு படைச்சிருக்கு.
மருதமலை முருகன் வந்து தேனு தினைமாவெல்லாம் சாப்பிட்டது இல்லையே. அது இப்போ உருவானவர், இப்போ வந்தவர் தானே அவர். தேவர் கட்டின கோயில் தான் இது, பாரம்பரிய கோயில்னு நினச்சிட்டாப்புல.
முருகருக்கு அதை படைக்கிறாங்க.
தேன் மு முருகனுக்கு படைப்பாங்க. முருகனுக்கு இப்போ வந்து வள்ளிமலைன்னு ஒன்று இருக்குது வேலூர் மாவட்டத்தில். அதெல்லாம் தேனு தினைமாவெல்லாம் சொல்லலாம்.
ம்
ஏன்னா அது ஆதி காலத்துலேருந்து இருக்குது. அங்கே வந்து மஞ்சள் மலைன்னு ஒன்று இருக்குது. தே பாறையை உரண்டிங்கன்னா மஞ்சளாக வரும். அந்த மாதிரிலாம் இருக்குது, ஐதீகம் இருக்குது. பழனி மலை இருக்குது. ரைட்டு. தே தேனே தேனே திருமாவும் தின்னா பரவாயில்ல.
முருகன் அந்த முருகரே தான் சுரண்டிட்டாங்களே, பழனிமலை முருகரையும் தான் சுரண்டி.
இவர் வந்து தேவர் சும்மா க கட்டி வச்சார் அவர் தேவைக்காக. அதை கொண்டு ப என்னத்தையோ சொல்கிறாப்புல. சரி ரைட்டு.
இல்லை, ஒரு பெருமைக்கு இதுக்கு முன்னாடினா கோவைனா ஜவுளித்துறை தான் உலகம் முழுக்க ஃபேமஸ். இப்போ ஒரு துணை குடியரசுத் தலைவர் கிடைச்சிட்டாருன்னு உலகமே வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த அவர் எல்லாருக்கும் வழிகாட்டுறாரா அன்னைக்கு ஜி உட்பட.
அவர் துணை ஐயோ, அவரே பாவம் இவ்வளோ நாள் கட்சியில் இருந்தார் எங்கள் அண்ணன் ராதாகிருஷ்ணன். அவர் இவ்வளோ நாள் இருந்ததுக்கு ஒரு பரிகாரமாக கொஞ்சம் கொஞ்ச நாள் டெல்லியில் சந்தோஷமாக வாழ்ந்துக்குங்க அப்படின்றதான். துணை குடியரசுத் தலைவர்னால எந்த பெனிஃபிட்டுமே கிடையாது, தெரியுமில்ல உங்களுக்கு. Protocol number two, protocol number two கூட இல்லை, த்ரீன்னு நினைக்கிறேன், டூவோ த்ரீயோ டூன்னு நினைக்கிறேன்.
ம்
ஆமாம், அது மட்டும்தான். சைரன் காரு அதையும் தூக்கிட்டாருச்சு. சும்மா ப்ரொடெக்ஷன் கொடுப்பாங்க, டெல்லியில் இங்கிட்ட அங்கிட்டு போயிட்டு வந்துக்கலாம், பெரிய பங்களா கொடுப்பாங்க, வாழ்ந்துக்கலாம்.
இதுக்கு முன்னாடி இருந்தவர் எப்படி போனாருன்னு தெரியாம இருந்துச்சுல்ல.
ரிட்டையர்ட் ஆனாலும் ப பங்களா கொடுப்பாங்க. ஏற்கனவே இருந்தவரை குழியில் போச்சிட்டாங்க. அது என்ன போச்சிட்டாங்க எல்லாம் இருக்காரான்னு தெரில.
அவர் எங்கே போனாருன்னு
அதனால் இவர் கொடுத்துருக்காங்க. எங்கள் அண்ணன் சிபிஆர் வந்து காலங்காலமாக அந்த கட்சிக்காக கஷ்டப்பட்டார். இப்போ ஒரு பதவியை கொடுத்து அவர் அழகு பார்த்து அவ்வளோதான். அவர் ஒரு பொம்மை மாதிரி வருவார், போவார், வீடு கொடுத்துருவாங்க. ரிட்டையர்ட் ஆகிட்டா கூட அவருக்கு பங்களா ஒன்று கொடுத்துருவாங்க டெல்லியில். அவரோட வாழ்நாளில் அவர் இவ்வளோ நாள் கட்சிக்கு பணியாற்று. இதை தவிர அவர்னால எந்த பிரயோஜனமும் கிடையாது.
இல்லை. இப்போ இதுக்கு முன்னாடி கவர்னர் பதவி கொடுத்தவங்களாம் மட்டும் கட்சிக்கு ஆக பெரிய சேவை பண்ணிட்டாங்களான்னு ஒரு கேள்வி வரும்ல.
சேவை பண்ணிட்டாங்கன்னு இல்லை. இப்போ வந்து என்னென்னா, ரொம்ப நாளாக கட்சியில் இருக்கார், இவ்வளோ நாள் இருக்கார், ஆர்எஸ்எஸ்ல இருக்காருன்றவருக்கு ஒரு தமிழன், உண்மையான தமிழன், அவருக்கு ஒரு துணை ஜனாதிபதியை கொடுத்து வீடு கொடுத்துருக்காங்க டெல்லியில்.
ஒரு கௌரவமா ஒரு
அதை நம்ம அதை நம்ம பாராட்டலாம், நம்ம அண்ணன் இப்படி இருக்கார் அப்படின்னு சொல்லி நம்ம பதவி கொடுத்துருக்காங்கன்னு பண்ணலாம்.
ஒரு ரிட்டையர்மெண்ட் காலத்தில் ஒரு கௌரவமாக அவருக்கு ஓய்வு கொடுத்துருவோம்.
ஆனால் அவரால் புரட்சி நடக்குது, அவரை பார்க்க பெருமை நடக்குதுன்னு எவனுக்கும் பெருமை கிடையாது.
ம்
அவர் இதுக்கு முன்னாடி என்ன இருந்தார்? பெரிய இடத்துல இருந்தார். அவர் குடும்பமே நல்ல வசதியான குடும்பம் தான், நல்ல வாழ்க்கை தான் வாழ்ந்தார். அதனால் அவருக்கு வந்து வேணால் டெல்லியில் வீடு கிடச்சிருக்கலாமே தவிர அவரால் வேற எவனுக்கும் பெருமைன்றது ஒன்றும் கிடையாது.
கோயம்புத்தூருக்கோ இல்லை தமிழ்நாட்டுக்கோ அவர் ஒரு ஆர்எஸ்எஸ்காரர் இருந்ததுனால கொடுத்தாங்கிறதான் கணக்கே தவிர
கொடுத்தாங்க, ஆர்எஸ்எஸ்காரங்க பெருமைப்படுத்திக்கலாம், அவ்வளோதான் தவிர மற்றபடி அவங்க வீட்லேயே கூட சரின்னு அவங்க அம்மா இருக்கு இருக்காப்புல, அவங்க ஆத்தா ஆத்தான்னு தான் சொல்லுவாங்க அங்கே. அதே மாதிரி அவங்க பெரியப்பா இவர் முன்னாள் காங்கிரஸ் எம்பி குப்புசாமி இருக்கார். அவருக்கு வயசு தொண்ணூறுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் இப்போ அவர் பெருமை, அவர் கூட பெருமைப்பட மாட்டார். அவர் பக்கா காங்கிரஸ்காரர், பிஜேபின்னு ஆகவே ஆகாது. இருக்கும் ரைட்டு, பக்கத்து வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் சந்தோஷப்படுவாங்க. அந்த லைன்ஸ் கிளப்பில் இருக்காங்க கூட இருந்தவங்க
அவர் தெரிஞ்சவர் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு
இருக்காரு. நமக்கு ஒரு சந்தோஷம் தான், டெல்லியில் அண்ணனுக்கு ஒரு ஒரு அங்கீகாரம் கிடச்சிருக்கு அப்படின்ட்டு.
நம்ம ஊருக்காரர் எங்கள் ஊருக்கு தெரிஞ்சவர்.
ஆமாம்,
கமலா ஹாரிஸ் எங்கேயோ இருக்கும்போது இந்த ஊர் தான் அங்கே தான் பிறந்துச்சுன்னு சொல்லிக்கலையா, அந்த மாதிரி
ஆ சொல்லிக்கலையா. அதே மாதிரி நம்ம ஆள் ஒருத்தர் நம்ம இது கொங்கு மண்டலத்துலேருந்து போய் துணை ஜனாதிபதியாக இருக்காருன்றப்ப அவ்வளோதான்.
நம்ம தெருக்காரர் நம்ம பங்காளி நம்ம அண்ணன் அப்படிங்கிற வகையில்
அதை தாண்டி அவரால் எந்த ஒன்றும் பண்ண முடியாது.
என்னங்கிறத பார்ப்போம் சார். இது அடுத்தடுத்து எப்படி போகுதுன்னு பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு முறைகளுக்கு நன்றி சார்.